வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ இல்லைங்க, எங்களோட குலதெய்வ கோயில் வீடியோ பார்க்கலாம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் நவலடியான் கோயிலுங்க, மோகனூரில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே கெடா வெட்டு விருந்துக்கு போயிருந்தோம், மட்டன் விருந்துக்கு. அதை தான் நான் இப்போ கொடுத்துருக்குறேன். என்ன சாப்பிட்டோம், இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது ஒரு புதுசான வீடியோ உங்களுக்கு. இந்த மாதிரி வீடியோ இல்லத்தரசி கோலம் சேனலில் கொடுப்பேன். இதில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கொடுத்துருக்குறேங்க எங்களோட குலதெய்வ கோயில் பற்றி. இந்த மாதிரி சாமிகிட்டெல்லாம் உத்தரவெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டே கவனிக்காம விட்டேன், எல்லாம் பேசிக்கிட்டு. இல்லாட்டி பார்த்துருந்தா இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துருக்கலாம். மொத்தமாக பெரிய சமையல் பார்த்து பார்த்தது இல்லை இல்லைங்க, அதனால் பார்த்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டேன், பார்க்கலாங்க நெக்ஸ்ட் இயரு. இது பார்த்திங்கன்னா ஹால், சாப்பிட்ற ஹாலு நீட்டாக சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா சமையல், மத்தியான சமையலுக்கு வெங்காயமெல்லாம் உரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. நானே, எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேரும் தான் இந்த கோயிலுக்கு போனோங்க. இந்த மரம் பாருங்கள், அழகாக இருந்தது. இந்த மாதிரி வீடியோவும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில். இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்தீங்கன்னா கார்டன் வீடியோ இதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விலாகெல்லாம் நிறையா கொடுத்துருக்குறதுல. சரி, ஃபஸ்ட் டைமாக இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வேறு, அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வேறு, அதனால சரி ஃபஸ்ட் டைமாக கொடுக்கலான்னு கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியும். இது எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரருங்க, நான் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்குறோம். பார்த்திங்கன்னா பொங்கல் பொங்கல் தான் சாப்பிட போகிறோம். பொங்கல் அதுக்கு ஒரு சாம்பார் வச்சுருந்தாங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. இந்த கெடா வெட்டு வந்து ஒரு குரூப் கெடா வெட்டு. இதில் பார்த்திங்கன்னா காலையில் பொங்கல், மத்தியானம் பிரியாணி அந்த மாதிரி போடுவாங்க. இது நான் தாங்க. என்னை பற்றி சொன்னோன்னா நிறைய சொல்லாங்க, ஆனால் என்னோடய சொந்த கதை சோக கதை என்னோடையே இருக்கட்டுன்னு சொல்கிறதில்ல, அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் சாப்பிட்ற உட்காந்துட்டாங்க. இந்த விருந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் உரம்பரைக்கு தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தோம். இதே ஒரு தம்பிங்க, இவன் தான் சொன்னாப்படி நீங்களும் கூட கெடா வெட்டலான்னு. அப்புறம் நாங்களும் ஒரு ஐடியாவில் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்க, அதனால் கெடா கெடா நாங்களும் இப்போ வெட்டுறோங்க இந்த குரூப்பில் சேர்ந்துட்டு. பொங்கல் சாம்பார் சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து மேற்கோயன்னு சொல்லுவோம், காளியம்மன் கோயிலுங்க, கருப்பணசாமி காவல் தெய்வம். சூப்பராக இருக்குங்க. ஒரு குதிரை மட்டும் இருக்கும் இதில். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே போயிட்டுருக்குறேங்க இந்த கோயிலுக்கு. என்னோடய அம்மா வீட்டு குலதெய்வம், என்னோடய குலதெய்வம், வளர்த்த என்னை வளர்த்தெடுத்த குலதெய்வம் நாவலடியானுங்க. அதனால் இந்த கோயிலை பற்றி எவ்வளோ வேணாலும் பேசுவேன். சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து காருக்கு மாலை கட்டிகிட்ருக்காங்க. எப்போவுமே இது நடக்கிறதாங்க ஆஸ் யூஸ்வல். இதே எங்களோட அம்மா வீட்டு குலதெய்வம். பார்த்திங்கன்னா வேல்லாம் வந்து வேண்டி வைப்பாங்க, அதை இப்போ வேல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல அதிகமாக, யாரோ ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க பார்த்துருக்குறேன். இது பாருங்க, அப்படியே குரூப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி வேல் நிறைய அந்த கோயில் இருக்குங்க. அப்புறம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் பார்த்திங்கன்னா சூடாக சூப்பராக இருந்தது டேஸ்ட். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. இது எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு ஒரு பாயும் நன்றியும் சொல்லியாச்சுங்க. பாயும் சொல்லியாச்சு, நன்றியும் சொல்லியாச்சு. எப்போ வந்தாலும் எனக்கு விட்டு வரக்கு மனசே வராதுங்க. உண்மையை சொல்லப்போனால் என்னை வளர்த்தெடுத்த தெய்வங்க. இல்லாட்டி இந்த அளவுக்குலாம் இன்றைக்கி வீடியோ போட்டு உங்கள்கிட்ட பேசவே முடியாது எனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு. ஆனால் என்னை வளர்த்தெடுத்த தெய்வம் என்னோடய அம்மா வீட்டு குலதெய்வம். என்னோடய அம்மா வீட்டு குலதெய்வம் தாங்க காளியம்மன் கோவில், காவல் தெய்வம் கருப்பணசாமி, நாவலடியான் கோவில், நாவலடியான் தான் காவல் தெய்வங்க, செல்லாண்டி அம்மன் அம்மனுங்க. இது வந்து என்னோடய குலதெய்வம். எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்தை சொல்லிட்டு என்னோடய குலதெய்வத்தை சொல்லாமல் இருக்க முடியாது இல்லைங்க. இது எங்கள் அம்மாவுக்கும் அப்பச்சி வீட்டு கோயில். எங்களுக்கு இந்த கோயிலுக்கும் பந்தம் இருக்குது, அந்த கோயிலுக்கும் பந்தம் இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் இந்த கோயில் நான் போகும்போது ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இது வந்து இப்போதைக்கு நான் இது என்னோடய குலதெய்வம்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி விளாக்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் நிறையா இருக்குது. டூர் போனாலும் கொடுப்பேங்க. இந்த மாதிரி டெம்பிள் தான் அதிகமாக போவாங்க, டூர் கூட அதிகமாக போக மாட்டேன். டெம்பிள் போனாலும் கொடுப்பேன். என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இந்த மூணு சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் பார்க்கலாங்க.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
Thank you, thank you for வாட்சிங்.